ஸ்ரீ பகவத் மிஷன்ல இருந்து ஒரு அற்புதமான போதனையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தலைப்பு தன்னை இழந்த நலம். அதாவது நம்மள நாமளே இழக்கறதுல என்ன நன்மை இருக்குன்னு தெரிஞ்சுக்க போறோம். சரி, வாங்க நேரடியா விஷயத்துக்குள்ள போலாம்.
இந்த விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க ஒரு சூப்பரான முல்லா நஸ்ருதீன் கதையோட ஆரம்பிக்கலாம். ஒரு நாள் முல்லா வீட்டு மாடியிலிருந்து தும்முன்னு ஒரு பயங்கர சத்தம் கேக்குது. என்ன சத்தம் அது? ஆனா அவங்க மனைவி பதறி போய் கேக்குறாங்க. அதுக்கு முல்லா ரொம்ப கூலா, ஓ அதுவா, ஒன்னும் இல்ல, என் சட்டை தான் கீழே விழுந்துடுச்சு அப்படின்னு சொல்றாரு.
இத கேட்ட அவங்க மனைவிக்கு ஒரே ஆச்சரியம். ஒரு சட்டை விழுந்தா எப்படிங்க இவ்ளோ பெரிய சத்தம் வரும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு முல்லா ரொம்ப பாவமா சொல்றாரு, துரதிருஷ்டவசமா அந்த சட்டைக்குள்ள நானும் இருந்தனே. பாத்தீங்களா, இந்த கதையில வர்ற அந்த மறைஞ்சிருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணமான நான் இருக்கே, அதுதான் நம்மளோட இந்த முழு விளக்க உரையோட மையப்புள்ளி.
முல்லா மாதிரி தாங்க நம்ம கதையும். நமக்குள்ள இருக்கிற இந்த நான், அது இருக்கிறதே நமக்கு தெரியாம அப்படியே ஒரு நிழல் மாதிரி ஒளிஞ்சிக்கிட்டு நம்மள பல சிக்கல்கள்ல கொண்டு போய் விட்டுடுது. எல்லா குழப்பத்துக்கும் ஆணி வேரே இதுதான்.
அப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது இல்லையா? இந்த நான் அப்படிங்கிற உணர்வு முதல்ல எப்படி உருவாகுது? நம்ம மனசு எப்படி எதையுமே உணருது? வாங்க இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இத ஒரு ரொம்ப சிம்பிளான உதாரணம் மூலமா புரிஞ்சுக்கலாம். நம்ம நாக்கு எடுத்துக்குவோமே. நாக்குக்குன்னு தனியா எந்த சுவையும் கிடையாது இல்லையா? ஆனா ஒரு லட்ட சாப்பிடும்போது அந்த இனிப்பாது உணருது. அது எப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? அந்த இனிப்ப உணரணும்னா ஒரு கண நேரத்துக்கு நம்ம நாக்கே இனிப்பா மாறணும். அப்போதான் அந்த அனுபவம் அதுக்கு கிடைக்கும். நம்ம மனசும் அச்சு அசலா இப்படிதாங்க வேலை செய்யுது. நீங்க ஒரு மரத்தை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மரத்தை நீங்க மரம்னு தெரிஞ்சுக்க ஒரு கண நேரத்துக்கு உங்க மனசு அந்த மரத்தோட வடிவத்தை எடுக்குது. அதாவது மனமே மரமா மாறி அந்த மரத்தை உணருது.
ஆனா இந்த மனச்செயல்பாட்டுக்கு நாம எதிர்பார்க்காத ஒரு பக்க விளைவும் இருக்கு. இத புரிஞ்சுக்க ஒரு இருட்டு ரூம்ல டார்ச் லைட் அடிக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க.
இப்ப பாருங்க, நீங்க அந்த டார்ச் லைட்ட ஒரு நாய் மேல அடிச்சீங்கன்னா உங்களுக்கு நாய் மட்டும் தெரியாது, அந்த நாயோட சேர்ந்து அதோட நிழலும் தரையில விழும். இங்க நாய் தான் உண்மையான பொருள், நிழல் வந்து அதோட ஒரு பை ப்ராடக்ட், அதாவது துணை பொருள்.
இது நம்ம மனசுக்கு எப்படி பொருந்துதுன்னா, உங்களுடைய ஒவ்வொரு எண்ணமும் அந்த டார்ச் லைட் மாதிரி. அது எப்பவுமே ரெண்டு விஷயங்களை ஒரே நேரத்துல வெளிச்சம் போட்டு காட்டும். ஒன்னு, நீங்க அனுபவிக்கிற விஷயம். அது ஒரு பொருளா இருக்கலாம், இல்ல பயம் மாதிரி ஒரு உணர்வா இருக்கலாம். இதுதான் உண்மையான பொருள். ரெண்டாவது, அந்த அனுபவத்தோட நிழலா உருவாகிற நான் என்கிற அனுபவிப்பவன்.
இங்கதான் நாம ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். அதாவது நான்னு ஒருத்தன் இருந்து அவனுக்கு பயம் வர்றதில்ல. அதுக்கு பதிலா பயங்கிற உணர்வு தான் பயப்படுற நான்கிற நிழலையே உருவாக்குது. கோபங்கிற உணர்வு தான் கோபப்படுற நான்கிற நிழலை உருவாக்குது. புரியுதா? அனுபவம் தான் பொருள். அந்த அனுபவத்தை அனுபவிக்கிற நான்கிறது வெறும் நிழல்தான்.
நம்மளோட உண்மையான போராட்டம் எப்போ ஆரம்பிக்குது தெரியுமா? ஒரு காயினோட ஒரு பக்கத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கத்தை தூக்கி எறிய முயற்சி செய்யும் போதுதான். இது ஜெயிக்கவே முடியாத ஒரு சண்டை.
இந்த அட்டவணைய பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். பயம்ங்கிற உணர்வு நாணயத்தோட ஒரு பக்கம்னா, பயப்படுறவனாங்கிறது அதோட இன்னொரு பக்கம். கோபம் ஒரு பக்கம்னா, கோபப்படுறவனாங்கிறது மறுபக்கம். இது ரெண்டையும் நம்மால பிரிக்கவே முடியாது.
ஆனா நாம என்ன தப்பு பண்றோம்? நமக்கு பயம் மட்டும் வேண்டாம், ஆனா பயப்படுற நான் வேணும். சோகம் வேண்டாம், ஆனா சோகமா இருக்கிற நான் வேணும். பொருளை வச்சுக்கிட்டே அதோட நிழலை மட்டும் அழிக்க நினைக்கிறது எவ்ளோ பெரிய முட்டாள்தனமோ அதே மாதிரி தாங்க இதுவும். இது ஒரு சாத்தியமே இல்லாத போராட்டம்.
சரி, இதுக்கு தீர்வு தான் என்ன? இந்த முடிவே இல்லாத, ஜெயிக்கவே முடியாத போராட்டத்தை நிறுத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? கண்டிப்பா இருக்கு. வாங்க, ஒரு உண்மை கதை மூலமா இதுக்கான பதில தேடுவோம். புத்தரோட சீடர் ஒருத்தர் ஒரு வீட்டுக்கு பிச்சை எடுக்க போறாரு. அங்க இருக்கிற ஒரு பெண் அவர் மனசுல ஓடுற சங்கடமான எண்ணங்களா அப்படியே படிச்சு சொல்லிடுறாங்க. சீடருக்கு பயங்கர அதிர்ச்சி, அவமானம். புத்தர்கிட்ட வந்து சொல்றாரு. அதுக்கு புத்தர் சொல்றாரு, உன் மனசுல வர்ற எண்ணங்களுக்கு நீ பொறுப்பில்ல, உன் செயல்களுக்கு மட்டும்தான் நீ பொறுப்பு. இந்த உண்மையை உணர்ந்த சீடர் அடுத்த நாள் அதே வீட்டுக்கு போறாரு. ஆனா இந்த முறை மனசுல என்ன ஓடுனாலும் அதை கண்டுக்காம பிச்சை வாங்குற செயல்ல மட்டும் முழுசா கவனம் செலுத்துறாரு. அப்போ அவர் ஒரு ஆழ்ந்த அமைதிய உணர்றாரு. இத பார்த்த அந்த பெண் சொல்றாங்க, நீங்க நேத்து வந்த ஆளே இல்ல, இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு தெய்வீக ஒளி தெரியுது.
இதுதாங்க தன்னை இழந்த நலம். அதாவது நான் எனக்கு பிடிச்சது பிடிக்காதது அப்படின்னு அந்த நிழலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத நிறுத்துற ஒரு நிலை. மனசுல கோவம், பயம், சந்தோஷம்னு எந்த அனுபவம் வந்தாலும் சரி, நான் நலமாதான் இருக்கேன்னு அதை அப்படியே ஏத்துக்கிற ஒரு பக்குவம்.
இதுல ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இது உங்களை நீங்களே அழிச்சுக்க சொல்ற விஷயம் கிடையாது. இது என்னன்னா, எப்ப பார்த்தாலும் என்னன்னா சரி செய்யணும், என்னன்னா மேம்படுத்திக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு பெரிய ப்ராஜெக்ட் மாதிரி செஞ்சுட்டு இருக்கோமே, அந்த மன அழுத்தமான முயற்சிய கைவிடுறதுதான்.
பொதுவா நம்ம மனசுதான் நம்ம எதிருன்னு நாம அடிக்கடி சொல்ல கேட்டிருப்போம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை நாம தான் நம்ம மனசுக்கு எதிரியா இருந்தா என்னாகும்? நம்ம மனசோட நாம போடுற இந்த சண்டையை நிறுத்திட்டா ஒருவேளை எல்லா பிரச்சனைகளும் தீண்டுடுமோ? யோசிச்சு பாருங்க.